ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுக்குவோம். முதல்ல வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெந்தயம், தேவைக்கு ஏற்றாப்புல மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், புளி தேவையான அளவு. நான் நெல்லிக்காய் உருண்டை அளவு சைஸ் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுருக்கப்புறம் பாத்திரத்தை வைங்க. பாத்திரத்தை வச்சு அந்த கடாயில் வந்து நல்லா எண்ணெய் ஊற்றுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குங்க, நான் கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் வெந்தயத்தை எடுத்து அதில் போட்டுருங்க. அது நல்லா ப்ரௌனிஷாக வரும் பாருங்கள், அப்படியே வருது பாருங்கள், அந்த பபுள்ஸில் வருது பார்த்தீங்களா? நல்லா பொன்னிறமாக ஆகட்டும். பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து நறுக்கி வச்சுருக்கோம்ல, சின்ன வெங்காயம் வச்சுருக்கோம்ல, உங்களுக்கு தேவைக்கு ஏற்றாப்புல முழு வெங்காயமாகவும் போடலாம், கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள். அந்த வெந்தயம் வந்து பொரிஞ்சு வரும்போது நல்ல ஒரு வாசனை வரும். நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை போட்டுக்கிறோம். நான் முழுசாக தான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்களும் சும்மா நான் முழுசாக போட்டுக்கலாம், இல்லைன்னா கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து கருவேப்பிலை 2 போட்டுருங்க. நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி தான் நான் போட்டிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் லைட்டாக சீக்கிரம் வதங்காகணும், குக் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் போல் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இப்போதைக்கு லைட்டாக சேர்த்துக்கலாம். அப்புறம் குழம்பு வைக்கும்போது மிச்சத்தை போட்டுக்கலாம். நல்லா வதங்குது பாருங்கள். இந்த தக்காளி பார்க்க வந்து ஷோவாக இருக்குது, சிகப்பாக இருக்குது. ஆனால் ஆக்சுவலி இது வந்து பழமே கிடையாது, காய் விட்டால் தான் இருந்துச்சு நான் நறுக்கும் போதே. அதனால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க, சீக்கிரம் கொஞ்சம் வதங்கிடும். தக்காளி பழமாக போட்டால் தான் அது நல்லாயிருக்கும். இப்போ வர தக்காளிலாம் எங்கிட்டு பழமாக இருக்குது, அம்புட்டு பார்க்க ஷோவாக ரெட் கலரில் இருக்குது. அது நறுக்கும் போது அம்புட்டு காயாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க கத்திரிக்காய் ஒரு 4-5 குட்டி குட்டி கத்திரிக்காயாக, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு குட்டி குட்டியாக தான் போடணும், ரொம்ப பெருசாக போடக்கூடாது. இந்த ஒயலட் கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பார் வைக்க, புளிக்குழம்பு, கத்திரிக்காய் மசாலு, கத்திரிக்காய் 65 இதெல்லாம் செய்கிறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும், டேஸ்ட்டாகவே இருக்கும். நான்லாம் ஒரு காலத்தில் கத்திரிக்காய்ங்கிறதே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. இப்போ நானாக குக் பண்ணி சாப்பிட்டதுக்கப்புறம் நானாக சாப்பிட்றேன். இப்போ கத்திரிக்காய் புளிக்குழம்பு என்ன, கத்திரிக்காய் 65 என்ன, கத்திரிக்காய் மசாலா என்ன, இப்போ நம்ம வந்தது எதுக்கு? புளிக்குழம்பு வைக்க தானே. கண்டினியூ பண்ணுவோம். நல்லா வதங்கட்டும், எண்ணெய் பிரிஞ்சு வந்துருமா. அதுக்கப்புறம் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுவோம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. அது ஒரு ஸ்மெல் நல்லா, அந்த வாசனையே நல்லாயிருக்கும், கம கமன்னு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுக்கப்புறம் ஊற்றலாம். இருங்க கொஞ்சம் இன்னும் வதங்கட்டும். ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் நல்லா வதக்கிடலாம். ஓகே, வதங்கிடுச்சு. ஓகே, புளி தண்ணி ஊற்றலாம். தேவைங்கிற அளவு புளி தண்ணி ஊற்றிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு ஏற்றாப்புல புளி, ஒரு சிலருக்கு நிறையா ஊற்றினாலாம் பிடிக்காது, ஒரு சிலருக்கு நல்லா சுருக்குன்னு புளி இருந்தால் தான் பிடிக்கும். காரமும் புளியும் கரெக்டாக இருந்தால் தான் பிடிக்கும். ஒரு சிலருக்கு என்னடா இது புளிக்குழம்புன்னு புளியை ஊற்றியே வைக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. உங்களுக்கு ஏற்றாப்புல எவ்வளோ தேவையோ, உங்களுக்கு புளிப்பு அதிகமாக பிடிக்கும்னா புளிப்பு அதிகமாக சேர்த்துக்கலாம், இல்லை கம்மியாக தான் பிடிக்கும்னா கம்மியாக சேர்த்துக்கலாம். இதை பாருங்கள், ரெடி ஆகிக்கிட்டுருக்கா. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிக்கிட்டுருக்கு. இன்னும் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடுவோம். இப்போ வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த திக்னஸ் வந்து எப்படின்னா நல்லா இறக்கும் போது அப்படியே கொல கொலன்னு இருக்கணும். எண்ணெய் மேலே ஃபுல்லாக பிரிஞ்சு வருது பாருங்கள். நான் இத்தனைக்கு கொஞ்சமாக தான் நான் எண்ணெய் ஊற்றினேன். நல்லா வேகட்டும். உப்பு பார்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. நல்லா கொதிக்குது பாருங்கள். அப்படியே ஃபுல் குக்கில் ஒரு 2 மினிட்ஸ் ஃபுல் குக்கில் வச்சிடணும். அதுக்கப்புறம் சிம் பண்ணிக்குவோம் நம்ம அடுப்பை. சூப்பரு. இப்போ நம்ம மூடிட்டோம். ஃபுல்லாக நல்லா நல்லா குக் ஆகிக்கிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் குக் ஆகிடுச்சு, முக்கால்வாசி குக் ஆகிடுச்சு. இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் போதும். இந்த கத்திரிக்காய் குட்டி கத்திரிக்காய் தானே, இது சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப ரொம்ப நேரம்லாம் இது ஆகாது. கரெக்டாக 10 நிமிஷத்துக்குள்ள இந்த குழம்பு ரெடி ஆயிரும். டக்கு புக்குன்னு செஞ்சோமா சாப்பிட்டோமா அப்படிங்கிற மாதிரி வந்துடும். மணிக்கணக்கிலலாம் இழுத்துக்கிட்டு தெரியக்கூடாது. எந்த ஒரு சமையலாக இருந்தாலும் சரி, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம பண்ணோம்னா அது நமக்கு ஈஸியாக இருக்கும். இது என்னடா சமையல் இவ்வளோ நேரம் ஆகுதே அப்படின்னு கஷ்டமாக சமைச்சோம்னா எந்த ஒரு சமையலுமே நல்லா இருக்காது. எப்போவுமே ஒரு சமையல் பண்ணும்போது நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து ருசியாக பண்ணணும், நம்ம வீட்டு ஆளுகளுக்கு நல்ல சுவையான ஒரு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல எண்ணம் இருந்தாலே அது ஆட்டோமேட்டிக்காக ருசி பயங்கரமாக வந்துடும். நம்ம கைப்பக்குவம்னு சொல்லுவாங்கள்ல, கைப்பக்குவமும் கிடையாது, நம்ம மனசில் நல்லதாக நினச்சோம்னாலே அது நல்லாயிருக்கும். Super, thank you guys. கத்திரிக்காய் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். எங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு thank you.